நாட்டை வந்தடைந்தார் எஸ். ஜெய்சங்கர். பழைய வேலைக்கு திரும்பினார் அலி சப்ரி. தேசிய மக்கள் சக்தியுடன் இணையவுள்ள சுதந்திர கட்சி உறுப்பினர். கனடாவில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் கொலை, ஈழத்தமிழர் கைது. யாழில் கைத்தொலைபேசி விளையாட்டால் நேர்ந்த விபரீதம், மாணவன் உயிரிழப்பு. யாழில் புலம்பெயர் தமிழருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இன்று காலை நாட்டை வந்தடைந்தார். அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தின் உயர்மட்ட தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இதன்போது கடந்த காலங்களில் இந்திய இலங்கை கூட்டு முயற்சியில் ஆரம்பிக்கப்பட்ட மற்றும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்ட வேலைத்திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தனது சட்டம் சார் தொழிலுக்கு திரும்பியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், என்னுடைய இடத்திற்கு திரும்புவது மகிழ்ச்சியாக இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய உறுப்பினரான அலி சப்ரி தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். அவர் முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபாய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவரின் அரசாங்கத்தின் கீழ் நீதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சராக பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கெஸ்பாவ தொகுதி அமைப்பாளர் சட்டத்தரணி கீர்த்தி உடவத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருக்கு ஆதரவளித்த இந்த குழுவினர் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுவதற்கு விருப்பம் வெளியிட்டுள்ளனர் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர், எங்களின் முன்னைய தீர்மானம் தவறானது என்பதை நாங்கள் தற்போது உணர்கின்றோம். நாங்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தியின் உதவியை கோருகின்றோம். உள்ளூராட்சி அளவில் எங்களுக்கு தலைமைத்துவம் உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளை எங்களால் நடைமுறைப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொதுத் தேர்தல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் இன்று முதல் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் ஈழத்தமிழ் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது ஸ்காபரா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 54 வயதுடைய துசி லக்ஷ்மணன் என்ற பெண்ணே கொல்லப்பட்டுள்ளார். கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்ற சந்தேகத்தின் பேரில் 50 வயதான ராகுலன் லக்ஷ்மணன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர் உயிரிழந்த பெண்ணின் சகோதரர் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கொலைக்கான காரணம் வெளியாகவில்லை எனவும் கொலை தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழில் கைபேசி விளையாட்டுக்கு அடிமையாகிய சிறுவன் ஒருவன் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளான். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் லோட்டஸ் வீதி வண்ணார்பண்ணை பகுதியைச் சேர்ந்த தவசுதன் சார்ஜன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் ஃப்ரீ ஃபயர் என்ற கைபேசி விளையாட்டுக்கு அடிமையாகிய நிலையில் கடந்த 3 மாதங்களாக பாடசாலைக்கு செல்லவில்லை. கிராம சேவகர், அதிபர், ஆசிரியர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் வந்து பாடசாலைக்கு வருமாறு கோரியும் பாடசாலைக்கு செல்லவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த மாணவனின் கைபேசியினை தந்தை பறித்துள்ளார். இதனால் குறித்த மாணவன் 25/9/2024 அன்று வீட்டினை விட்டு வெளியேறி சென்றுள்ளான். இதுகுறித்து பெற்றோர் யாழ் காவல்துறையினரிடம் முறைப்பாடு பதிவு செய்தனர். குறித்த மாணவன் பரந்தனில் உள்ள தமது வீட்டில் நின்றதாக கூறி உறவினர் ஒருவர் அவனை நேற்றிரவு வீட்டிற்கு அழைத்து வந்து பெற்றோருடன் சேர்ப்பித்துள்ளார். அந்த மாணவன் நேற்றைய தினம் அதிகாலை 2 மணி வரை குறித்த கேமினை விளையாடிவிட்டு வீட்டுக்கு அருகே உள்ள காணியில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளான். இந்த நிலையில் மாணவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் உயிரிழந்த சிறுவன் யாழ்ப்பாணம் பெரியபுல மகா வித்தியாலயத்தில் தரம் 11 கல்வி கற்கும் மாணவன் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் தமிழர் ஒருவரிடம் 1 கோடி ரூபாய் பணம் வழிப்பறி செய்யப்பட்ட சம்பவம் காணித்தரகரின் வழிநடத்தலில் இடம்பெற்றமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தற்போது வெளிநாட்டில் வசித்து வரும் யாழ்ப்பாணம் சங்குவேலி பகுதியைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழர் அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அவர் கடந்த புதன்கிழமை சேத்தான்குளம் பகுதியிலுள்ள தனது காணியை விற்ற பணத்துடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளை மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பின்தொடர்ந்து வந்த இருவர் அவரை வீதியில் வழிமறைத்து அவரை தாக்கிவிட்டு பணம், கடவுச்சீட்டு, லட்ச ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசி என்பவற்றை கொள்ளையடித்து சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் பல தகவல்கள் அம்பலமாகியுள்ளது. காணியை விற்றவர், காணியை வாங்கியவர் ஆகியோர் சட்டத்தரணி முன்பாக உறுதி எழுதிய பின்னர் பணத்தினை கைமாற்றிக் கொண்ட போது அவர்களுடன் காணி விற்பனை தரகரும் இருந்துள்ளார். காணியை விற்றவர் பணத்துடன் வீடு திரும்பும் போது அவரிடம் பணம் கொள்ளையடிக்கப்பட்டமையால் அவர் பணத்துடன் செல்லும் விடயம் தெரிந்தவர்களின் தகவலின் அடிப்படையில் தான் கொள்ளை நடந்துள்ளதாக சந்தேகித்த போலீசார் தரகர் மீது சந்தேகம் கொண்டு அவரை விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வந்தனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து ஊரெழு பகுதியிலுள்ள தரகரின் வீட்டினை போலீசார் சோதனையிட்ட போது புலம்பெயர் தமிழரிடம் கொள்ளையடிக்கப்பட்ட பணம், கையடக்க தொலைபேசி உள்ளிட்டவற்றை மீட்டுள்ளனர். இதனையடுத்து தரகரிடம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்த போது காணி விற்ற பணத்துடன் செல்வதனை தனது மகனுக்கு கூறியதாக தெரிவித்ததை அடுத்து தரகரின் மகன் மற்றும் மகனின் நண்பன் ஆகியோரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் அவர்கள் மூவரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.